Hello everyone. So முந்தைய பதிவில் பார்த்தீங்கன்னா சீந்தில் கொடியை பற்றி நான் சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். ஸோ ஆடியோ கிளியராக இல்லாதனால அது எல்லாருக்கும் கேட்டிருக்காது. என்னென்னா இந்த சீந்தில் கொடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்கள் பேர் வந்து Tinospora Cordifolia அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட மற்ற சில பேர்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அமிர்தவல்லி, சோமவல்லி, அமிர்த குண்டலி, குடிச்சி, இது மாதிரி பல பேர்கள் இருக்குங்க. இதுக்கு இன்னொரு ஸ்பெஷல் நேமும் இருக்குது, மூலிகை மார்க்கண்டேயன் பேர். ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த மூலிகை மார்க்கண்டேயன் ஏன் சொல்றதுக்கான ஸ்பெஷல் காரணம்னா இதில் 3 வேதிப்பொருட்கள் இருக்கு. டினோஸ்போரின், பெர்பரின், பால்மட்டின். இந்த டினோஸ்போரின்ற கெமிக்கல் வந்து என்னென்ன விஷயம் பண்ணுது அப்படின்னா காய்ச்சல், மஞ்சக்காமாலை, வயிற்றுப்போக்கு, எலும்பு முறிவு, அதனால் ஏற்படக்கூடிய வலி, ஆஸ்துமா, தோல் வியாதி, இந்த விஷப்பூச்சிகள்லாம் கடிக்கும் இல்லையா, பூரான், பாம்பு, அந்த கடிக்கு, அப்புறம் கண் கோளாறுகளுக்கு, இது மாதிரி இந்த சீந்திலோட இலையோட உபயோகம் பயங்கரமாக இருக்குங்க. அடுத்தது பெர்பரின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது வேதிப்பொருள் வந்து என்ன பண்ணுதுன்னா இதய துடிப்பை வந்து கரெக்டாக சீராக்குறது. அப்புறம் இதய துடிப்பு, இதயத்தை வலுவடை செய்யறதுக்கு மிக முக்கியமாக பயன்படுது. ரத்த சர்க்கரையும் இதுவும் கட்டுப்படுத்துது. அதனால மற்ற மூலிகைகளோட சேர்ந்து கூட நம்ம அந்த ரத்த சர்க்கரை கட்டுப்படுத்தும் போது பயன்படுத்தலாம். மூணாவது விஷயம் வந்து பால்மட்டைன்ற வேதிப்பொருள்னா புற்றுநோயை வந்து வராமல் தடுக்குது, புற்றுநோயை எதிர்க்குது. ஸோ ஆக்சிஜனேற்றத்தை எதிர்க்குது. அது இல்லாமல் உடலில் ஏற்படக்கூடிய அலர்ஜிகளை எதிர்க்குது, நரம்பு மண்டலத்தை பாதுகாக்குது, பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமிகள் வராமல் அதை வந்து தடுக்கிறது இல்லாமல் ரத்தத்தில் உள்ள லிப்பிடுகளை வந்து கரெக்டாக ஒழுங்குபடுத்த செய்யறது. இதில் முக்கியமான காரணம் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா ஆன்டி ஏஜிங் சொல்லக்கூடிய வயது மூப்பை வந்து தடுத்து இளமையாக இருக்கிறதுக்கு உதவுது. இப்போ சொல்லுங்க, இது உண்மையிலேயே வந்து ஒரு மார்க்கண்டேயன் தானே. ஸோ மூலிகையில் ஸோ எல்லாரும் அதை பயன்படுத்துங்க. உங்களோட மைண்ட் வாய்ஸ் புரியுது, கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து நிறைய மூலிகைகளோட காம்பினேஷனோட நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ கீழே நெல்லி, கரிசலாங்கண்ணி, அது மாதிரி வேறு சில மூலிகைகளோட சித்த மருத்துவர், ஆயுர்வேத மருத்துவம் எதுவோ அவங்களோட ஆலோசனைப்படி பயன்படுத்துங்க. எல்லோருமே ஆரோக்கியமாக வாழணும். நன்றி, நன்றி. Thank you, thank you so much.